Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில் ரெட் ஜெயின்ட் மூவிஸ் வெளியீடு.
உதகையில் நாளைய தினம் நடைபெற இருந்த பாஜக தேசிய தலைவர் ஜேபி நட்டாவினுடைய ரோட் ஷோவானது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் வில்லியம் விவரிக்க கேட்போம். வில்லியம், வணக்கம். பாஜக தேசிய தலைவர் ஜேபி நட்டாவினுடைய ரோட் ஷோ உதகையில் ரத்து செய்யப்பட்டதற்கான காரணம் என்ன?
வணக்கம். நீலகிரி மக்களவை தொகுதியில் பாஜக சார்பில் எல் முருகன் போட்டியிடுகிறார். இந்த சூழ்நிலையில் இவர் உதகை, குன்னூர், கூடலூர், மேட்டுப்பாளையம், அவிநாசி, பவானி சாகர் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிகளில் கடந்த சில தினங்களாகவே தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் இவரை ஆதரித்து நேற்று பாஜக தேசிய தலைவர் JP Nadda அவர்கள் ரோட் ஷோ நடத்துவதாக திட்டமிட்டிருந்தார். அது கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்ட நிலையில் அந்த ரோட் ஷோவானது நாளை செவ்வாய்க்கிழமை உதகையில் நடைபெறுவதாக இருந்ததாகவும், குறிப்பாக தாவரவியல் பூங்கா சாலையில் துவங்கி சேரிங்கிராஸ், காஃபியோ சதுக்கம், ATC சதுக்கம் வழியாக இந்த ஒரு மணி நேரம் இந்த ரோட் ஷோ நடத்துவதாக பயண விவரங்களோடு, அதாவது கோவை அவர் வருவதாகவும், கோவையிலிருந்து விமானம் மூலமாக உதகை வந்து இந்த ரோட் ஷோவில் கலந்து கொண்டு மீண்டும் ஹெலிகாப்டர் மூலம் கோவை செல்வதாக பயண விவரங்களோடு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேர்தல் பணி சுமையின் காரணமாக இவரது பயணம் ரத்து செய்யப்படுவதாக தற்பொழுது அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி William.
Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில் ரெட் ஜெயின்ட் மூவிஸ் வெளியீடு.